டான் பிக்சர்ஸ் மற்றும் உண்டர்பார் பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட் இணைந்து தயாரித்துள்ள திரைப்படம் தான் idlykadai. இந்த படத்தில் dhanush, Nithya Menen, Arun Vijay, Shalini Pandey, Sathyaraj, Rajkiran, Parthiban, Samuthirakani, இளவரசு இவங்க எல்லாருமே முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. dhanush இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைக்க, ஜி.கே. பிரசன்னா எடிட்டிங் பணிகளை மேற்கொள்ள, கிரண் கௌஷிக் ஒளிப்பதிவு செய்ய, பீட்டர் ஹெயின் சண்டை காட்சிகளை மேற்கொண்டுள்ளார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கிடையே வெளியாகி இருக்க இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி இப்போ பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ராஜ்கிரனுக்கு மகனாக பிறந்தவர் தான் dhanush. Rajkiran அந்த ஊர்லேயே ஒரு இட்லி கடையை நடத்திட்டு வராரு. அந்த இட்லி கடையோ அந்த பகுதி முழுவதிலும் இருக்க எல்லாருக்குமே ஒரு பிரபலமான இட்லி கடையாக இருந்திருக்கு. தனக்கு அடுத்து தன்னோட மகன் dhanush தான் இந்த கடையை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறது தான் ராஜ்கிரனோட ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் dhanushோ அதை விட்டுட்டு பேங்காக்ல மிகப்பெரிய தொழிலதிபர் சத்யராஜோட நிறுவனத்தில் பணிபுரிஞ்சு வந்துட்டு இருந்திருக்காரு. சத்யராஜின் மகள் ஷாலினி பாண்டேவிற்கும் dhanushக்கும் திருமணம் நடைபெற இருக்க அந்த நேரத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு ராஜ்கிரண் இறந்து போக, அதுக்கப்புறம் dhanush தன்னோட சொந்த ஊருக்கு வந்தாரா, அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் idlykadaiயோட கதை. தன்னுடைய சின்ன வயசுல இருந்து பார்த்த சில விஷயங்களை வச்சு இந்த படத்தை ஒரு கற்பனையாக இயக்கியிருக்காரு நம்ம dhanush. பாப்பாண்டி, ராயன் மற்றும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படங்களை தொடர்ந்து இந்த படத்திலும் ஒரு இயக்குனராக வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவரது முந்தைய படங்களைப் போலவே இந்த படத்துலையும் எமோஷ்னலான காட்சிகள் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவே இந்த படத்தின் வெற்றிக்கும் காரணமாக இருக்குது. நடிகர் dhanush வழக்கம் போல தனது வேலைகளை கச்சிதமாக செய்ய சண்டை காட்சிகளிலும் எமோஷ்னல் காட்சிகளிலும் தேர்ந்த நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு தேசிய விருது வென்ற நடிகர் என்பதை திரும்ப திரும்பி நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த படத்துல. இது மட்டும் இல்லாமல் படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல அருண் விஜய் மிரட்டி இருக்காருன்னு சொல்லணும். ஒரு பணக்கார வீட்டு பையனுக்கு உள்ள அதே தோரணையிலையும் ஒரு திமிரான கதாபாத்திரத்திலையும் பல இடங்கள்ல ரசிக்க வச்சிருக்காரு. அவரோட கதாபாத்திரம் தான் இந்த படத்தை தாங்கி பிடிக்கிறதாகவும் கூறப்படுது. ஜிவி பிரகாஷ் இசையில முதல் பாதி முழுக்கவும் பின்னணி இசை சூப்பராகவும், இரண்டாம் பாதியில வரும் பாடல்கள் எல்லாமே கேட்பதற்கு இனிமையாகவும் இருந்தது. ஒரு கிராமத்து படத்திற்கு ஏற்ற ஒளிப்பதிவை கிரண் கௌஷிக் கொடுக்க, சொந்த ஊரை மறந்து வெளியூருக்கு சென்று வேலை பார்க்குற எல்லாருக்குமே இந்த idlykadai திரைப்படம் ரொம்பவே கனெக்ட் ஆகும் தாங்க சொல்லணும். என்னதான் வெளியூருக்கு சென்றாலும் தங்களது சொந்த ஊரை மறக்கக்கூடாது என்பதை இந்த படத்து மூலமா dhanush ரொம்பவே பதிவு பண்ணியிருக்காரு. முதல் பாதி தொடங்கி இன்டர்வல் வரைக்கும் படம் ரொம்பவே நிதானமாக நகர்ந்தாலும் அதே சமயம் சுவாரஸ்யமாகவும் இருந்தது. இரண்டாம் பாதியில் படம் கொஞ்சம் லேக் எடுக்க அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தாதது படத்தோட மைனஸ்னே சொல்லலாங்க. இவ்வளோ பெரிய பொருள் செலவில் உருவாகி இருக்க இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் காட்சிகளை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. நல்லா போயிட்டுருக்க படத்தில் இடையில வர விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம் கொஞ்சம் உறுத்தலாக தான் இருந்தது. இரண்டாம் பாதியில் சென்டிமெண்ட்டு, எமோஷனை எல்லாத்தையுமே கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஃபீலும் இருந்தது. இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் கொஞ்சம் தேவைப்பட்டாலும் படத்துக்கு மொத்தத்தில் இட்லி கடையோட இட்லி ரொம்பவே சூப்பராக தான் வெந்திருக்குன்னு தாங்க சொல்லணும்.